Hi guys, welcome to Muppadai Training Academy. So வெளியே தம்ப்நெயில் பார்த்துட்டு தான் வந்திருப்பீங்க. பிசி மாணவர்களே, 2025 இரண்டாம் நிலை காவலர் தேர்வை எதிர்கொள்ளவிருக்கும் மாணவர்களே, என்ன Simran இதெல்லாம் அப்படின்னு தான் தம்ப்நெயிலே கொடுத்துருப்பேன். Group-4 நிலைமையா சார் எங்களுக்கு? நமக்கு தான் இன்னும் நோட்டிபிகேஷனே வரலையே, அதுக்குள்ள என்ன Simran இதெல்லாம் அப்படின்ற மாதிரியானது தான். என்னன்னா பாதி பசங்களுக்கு ஏற்கனவே நோட்டிபிகேஷன் வருமா வராதா, வரக்கூடிய நோட்டிபிகேஷன் எப்படி படிச்சுட்டு இருக்கோம் அப்படின்ற பயம் இருக்கு. இதுக்குள்ள போய் தேவையில்லாம Group-4 வேற எழுதணுமா? ஸோ எழுதுனதை விட பக்கா பாதி ரீல்ஸ் உட்காந்து பார்த்துட்டு இருக்கீங்க. அந்த ரீல்ஸ்ல வேற ஒரு சில குழப்பங்களை கொடுத்துட்டாங்க. அதன் மூலமா வந்து சார் Group-4 நிலைமை தான் எங்களுக்குமா, இப்படிதான் கொஸ்டின் பேப்பர் வந்துருமா, இப்படிதான் வந்துருமான்னுட்டு தேவையில்லாம இந்த மனசங்கடம் வேற இருக்கக்கூடிய 10 சங்கடத்துல 11வது சங்கடமா இதை வேற சேர்த்துக்கிட்டீங்க. என்ன Simran அப்படின்னு தான் எனக்கு கேட்க தோணுது இந்த நேரத்துல. ஸோ என்னன்றதை பார்த்துருவோமா இந்த வீடியோவில்? அதுக்கு முன்னாடி எங்கள் இன்ஸ்டியூட் தரப்புலேருந்து ஒரு சின்ன அனௌன்ஸ்மெண்ட் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வரக்கூடிய TNUSRB PC 2025 இரண்டாம் நிலை காவலர் தேர்வுக்கான புதிய வகுப்புகள் எங்களுடைய பயிற்சி மையத்தின் 3 கிளைகளிலும், வேலூர், திருச்சி மற்றும் விருதுநகர் 3 கிளைகளிலும் ஜூலை 16ஆம் தேதியிலிருந்து துவங்கவிருக்கிறது. ஸோ 16/7/2025 இந்த டேட்ல 3 அகாடமிஸ்லயுமே வந்து நியூ பேட்சை ஸ்டார்ட் பண்ண போறோம். ஸோ பிசி இரண்டாம் நிலை காவலர் தேர்வுகளை அட்டன் பண்றதுக்கான 4 பாக புத்தகங்கள் 6th இருந்து 10th வரையும் படிக்கணும்னு தெரியும். ஆனா அதை எப்படி படிக்கணும், என்ன பாயிண்ட்டுக்கு முக்கியத்துவம் கொடுத்து படிக்கணும்ன்றது தெரியாதுல்ல. ஸோ அந்த 4 பாக புத்தகங்களும் விற்பனையில உள்ளது. மேலும் பிராக்டிஸ் செட் புக்குமே இருக்கு. ஸோ சமூக அறிவியல் சயின்ஸுக்கு. மேலும் பிசி 2025 தேர்வு எளிமையாக்குவ பாஸ் செய்வதற்கான POLICE ஃபேமிலியில் இணைங்கன்னு சொல்லியிருக்கோம். ஸோ எங்களுடைய நியூ டெஸ்ட் பேட்ச் POLICE ஃபேமிலின்ற ஒரு டெஸ்ட் பேட்ச் லான்ச் பண்ணியிருக்கோம். ஸோ பிரைஸ் வந்து எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா 1800 ருபீஸ். 55 தேர்வுகள் கொண்ட இந்த கேள்வித்தாள் 1800 ரூபாய்க்கு தரும். அந்த கடைசி 10 கேள்விகள் வித் திருப்புதல் தேர்வுகளோட உனக்கு வீடு தேடிய கொஸ்டின் பேப்பர் வந்துடும். இது ஜூலை 20ஆம் தேதிக்குள்ள அட்மிஷன் ஆகிறவங்களுக்கு தான் 1800 ரூபாய் அந்த கொஸ்டின் பேப்பர் வீடு தேடி வரும். இல்ல அப்படின்றவங்களுக்கு வந்து 2000 ரூபாய் ஆயிடும் கொஸ்டின் டெஸ்ட் பேட்ச்னுடைய பிரைஸ் ஜூலை 20ஆம் தேதிக்கு மேல. ஓகேங்களா? ஸோ 21ல இருந்து தொடங்கக்கூடிய இந்த டெஸ்ட் பேட்ச்னுடைய பிரைஸ் வந்து 1800 ருபீஸ். ஸோ இதை பத்தின எந்த டீடைல்ஸ் வேணும்னாலும், கிளாஸை பத்தினதாகட்டும், புக்கை பத்தினதாகட்டும், உங்களுக்கு பேட்சஸை பத்தினதாகட்டும், POLICE ஃபேமிலி டெஸ்ட் பேட்சை பத்தினதாகட்டும். ஸோ வேலூர், திருச்சி, விருதுநகர் இந்த நம்பர்ஸ் கொடுத்துருக்கோம். வேலூர் அந்த 7200400395 அல்லது 398 நம்பருக்கும், திருச்சி அந்த 8111070706 அல்லது 708 நம்பருக்கும், விருதுநகர் அந்த 9363020246 அல்லது 248 நம்பருக்கும் நீங்க கால் பண்ணி அதுக்கான டீடைல்ஸ் கேட்டு தெரிந்து கொள்ளலாம். ஓகேவா? ஸோ இப்போ நம்ம நம்முடைய வீடியோக்குள்ள போலாமா? Group-4 இந்த நிலைமை தானா சார் எங்களுக்கு அப்படின்னு சொல்லிட்டு பல பேர் பல டென்ஷனோட இருக்கீங்க. ஒவ்வொரு திங்கக்கிழமையும் நானும் வந்து உங்களுக்கு ஒரு விதமான எனர்ஜி பூஸ்டரா வந்து ஒரு சில விஷயங்களை சொல்லிட்டு தான் போறேன். போன திங்கக்கிழமையும் நான் வந்து சொன்னேன், இந்த மாதிரி பிசி தேர்வுகள் வருவதற்கான ஆய்வுக்கு இருக்குது, நீங்க அதுக்கேற்ற மாதிரி ரெடி ஆகுங்க, ப்ரிப்பேர் ஆகுங்க. ஏன்னா வரக்கூடிய தேர்வுகள் குறைந்தபட்ச வேகன்சியாக இருந்தாலும் காம்படிஷன் அதிகபட்சமா இருக்கும். நம்ம எல்லாத்துக்குமே தயாராக இருக்கணும், படிக்கணும், படிச்சுட்டு அந்த அளவுக்கு எஃபர்ட்டை கொடுக்கணும் அப்படின்ற மாதிரிலாம் இருக்கும். ஸோ இந்த நேரத்தில் ஒரு ரிமைண்ட் பண்ணிக்கிறேன். ஸோ இருக்கக்கூடிய இந்த ஒரு தேர்வு கடினமாக வருமா அப்படின்னு தான் பல பேருடைய கேள்வியா இருக்கு. கண்டிப்பாக கடினமாக வர வாய்ப்பு இல்லை. சரியா? அதை முதல்ல புரிஞ்சுக்கோங்க. ஸோ ஒருத்தர் பைத்தியம்னா உலகம் ஃபுல்லாவே எல்லாருமே பைத்தியமா இருப்பாங்களா? நீ யாரையும் நான் வம்புக்கெல்லாம் எடுக்கல, நான் கேட்கிறேன். ஒருத்தர் பைத்தியம்னா உலகம் ஃபுல்லா எல்லாருமே பைத்தியமா இருப்பாங்க? கண்டிப்பா இருக்க மாட்டாங்க. ஸோ அவர்கள் அவர்களுக்கு தெரிந்த விஷயங்களை அவர்கள் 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 தரப்புல இருந்து கொடுத்துட்டு தான் இருப்பாங்க. ஸோ இப்போ வந்து ஒருத்தருடைய இப்போ எடுத்துக்கோங்க, மகேஷ் பாபு சார் ஒரு படம் வந்திருக்கும் ஸ்பைடர்னு. மற்றவங்க அழுவத்தை பார்த்து சிரிக்கிறதுக்குன்னு ஒரு கூட்டத்துக்கு ஒருத்தன் இருக்கான் அப்படின்னா, அந்த மாதிரி ஒரு சில பேர் வந்து படிக்கக்கூடிய இளைஞர்களுடைய கனவுகளை தகர்ப்பதற்கு நம்ம தேர்ந்தெடுத்திருக்கவங்களால நமக்கு இந்த நிலைமை வந்திருக்கு, அவ்வளவுதான். அதனால நீங்க போயிட்டு அந்த இடத்துல போயிட்டு எனக்கு இந்த மாதிரி தான் வந்துருமா, இப்படிதான் வந்துருமா, ஏற்கனவே உனக்கு பயம், இன்னும் TNUSRB வாயவே திறக்காத மௌனம் சாதிச்சுட்டு இருக்கு, நமக்கு இன்னும் ஒரு நோட்டிபிகேஷன் விடல அப்படின்ற ஒரு பயத்தோட பாதி பேர் அந்த மென்டாலிட்டிலேயே படிக்கிறத பத்தி யோசிக்காம பல விஷயங்கள்ல தடுமாறி திக்கு திசை மாதிரி இருக்கீங்க. ஸோ அப்படி இருக்கக்கூடிய மாணவர்களுக்கே நாங்க வந்து ஒவ்வொரு வாரமும் தட்டி தட்டி படிங்கடா படிங்கடா, வந்துடும், நோட்டிஃபிகேஷன் வந்துடும், படிங்க படிங்க, 6th 10th வரையும் படிங்கன்னு சொல்லிட்டு போன வாரம் தான் உங்களுக்கு போடுறேன். சிலபஸ் பற்றி போடுறேன், வேர் டு ஸ்டடி பற்றி போடுறேன், எங்கெங்க எடுத்து எடுத்து படிக்கணும்னு போடுறேன். இப்போ 2 வருஷம் ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் பேப்பரை அனலைஸ் பண்ணி எங்கெல்லாம் முக்கியத்துவம் கொடுத்து படிக்கணுன்றது அடுத்தடுத்த கட்டத்தில் வீடியோ வரப்போகுது. ஸோ வேலைக்கு போகிறவங்க எப்படி படிக்கணும்னு ஸ்டடி பிளான் போட போகிறோம். இவ்வளோ விஷயத்தை நாங்கள் தொடர்ந்து நாங்கள் எங்கள் தரப்புலேருந்து செய்யறதுக்கு ரெடியாக இருக்கோம். ஆனால் நீங்கள் என்ன பண்ணுறீங்க, இன்னொரு புது பயத்தோட வந்து உட்காந்துக்கிட்டு எங்களுக்கு இப்படி இருந்துருமா அப்படி இருந்துருமா, நான் நியாயமா இதெல்லாம் சொல்லுங்க. பயம் அப்படின்றது ஒரு மனுஷனை மொத்தமா முடிச்சு விடக்கூடியது. ஒரு ஸ்ட்ராங்கா இருக்கக்கூடிய ஒருத்தன் கூட ஒரு சின்ன விஷயத்துல பயந்துட்டானா அதை அவனை மொத்தமா என்ன பண்ணிடும், காலி பண்ணி விட்டு போயிடும். இப்போ நீங்க என்னைக்கோ சம்மந்தமே இல்லாத ஒரு கொஸ்டின் பேப்பரை பார்த்த, இதுக்கும் நமக்கு எதனா சம்மந்தம் இருக்கா? இது வேறு ஒரு துறையின் மூலமாக ஆளுங்க சேர்க்கிற, கவர்மெண்ட் வேலைக்கு ஆளுங்களை சேர்க்கறதுக்கு எடுக்கப்பட்ட ஒரு தேர்வு முகமை. நம்ம TNUSRB board எப்படின்னு தெரியும். நமக்கு இருக்கிறது 2 லெவல். இது வந்து ஒரு சிங்கிள் லெவல் எக்ஸாமினேஷன். முதல்ல அதை புரிஞ்சுக்கோங்க. ஒரே கட்டமா ஒரு தேர்வு, அந்த தேர்வு வந்து 3000த்திற்கும் அதிகமான பணியிடங்களை வந்து நிரப்புவதற்கான ஒரு தேர்வு, ஒரு சிங்கிள் லெவல் எக்ஸாமினேஷன். அப்போ உன்னை மேக்சிமம் கழிச்சு காட்டணும்னு நினைச்சா அதுலேயே தான் கழிச்சு காட்ட முடியும். ஆனா நமக்கு அப்படியா, பிசிக்கே 2 நிலை, எஸ்ஐக்கு 3 நிலை இருக்கு. அப்போ உனக்கு அடுத்த கட்டமா பிசிக்கல்னு ஒன்னு இருக்கு, அதுக்கு அடுத்தது மெடிக்கல்னு ஒன்னு இருக்கு. ஸோ ரிஜெக்ஷன் பண்றதுக்கான பாசிபிலிட்டிஸ் அடுத்தடுத்த லெவல்ல இருக்கு. அப்படி இருக்கும்போது உன்னை ரிட்டர்ன்லேயே உன்னை கஷ்டப்படுத்தி துன்புறுத்தி வஞ்சித்து கொடுமைகளை பார்க்க விடுற மாதிரி இருப்பாங்களா? மற்றவங்களும் நம்மளும் ஒன்னா. நம்ம TNUSRBமா ஒரு காலத்துல ஆஹா ஓஹோன்னு வேலை செஞ்சுக்கிட்டு இருந்தவங்க ஏதோ கிரகமோ ஏதோ அவங்களுக்கு சரியில்லை, நேரம் சரியில்லைன்னு நினைக்கிறேன். அந்த நேரம் சரியில்லாத ஒரு காரணத்தினால கொஞ்சம் இழுத்தடிச்சிட்டு இருக்காங்க. ஆனா அவங்க ரிட்டர்ன் வரும்போது உங்களுக்கு ஒரு நல்ல விஷயத்தோட வருவாங்க. அதை முதல்ல புரிஞ்சுக்கோங்க. ஒரு நல்லதை செய்யலாம், உங்களுக்கு ஒரு நல்ல விஷயமா எடுத்துட்டு வரலாம். அதனால இன்னும் உங்களுக்கு நோட்டிபிகேஷன் வரல, அதை முதல்ல முடிவு பண்ணிக்கிட்டு இருக்கக்கூடிய இந்த ஒரு நேரத்தை உங்களுக்கு கிடைச்ச ஒரு கருணை மிக்க நேரம், கருணை கடவுளா பார்த்து அருளி இருக்கக்கூடிய ஒரு கருணை மிக்க நேரமா பார்த்து இந்த நேரத்துல விட்டதப்படி.
படிக்காததை படி, முடிக்காததை முடி. இப்படிலாம் படிச்சுட்டு வந்தா மட்டும்தான் டெஃபினட்டா உன்னால என்ன பண்ண முடியும், வேலை வாங்க முடியும். நீ பாட்டுன்னு சும்மா ஏனோ தானோன்னு கஷ்டம் கஷ்டம் பேசிக்கிட்டே இருந்தனா என்ன கஷ்டம்? இப்போ கூட இந்த வீடியோ போடுறதுக்கான ஒரு ரீசன் இந்த பசங்க இந்த பயப்பட்டதுக்காக தான். ஏன் எத்தனை பேர் சாரி உங்களுக்கு இப்படி வந்துருமா, எங்களுக்கு இப்படி வந்துச்சுன்னா முடிச்சு விட்டுருவாங்க போங்க, முடிச்சு விட்டாங்க போங்க அப்படின்னு எல்லாம் சொல்லுவாங்களே. இதெல்லாம் எங்கேயோ என் முன்னாடியே ஒரு 5-6 பேர் கேட்குறாங்கன்னா கண்ணுக்கு மறைவா எத்தனையோ பேர் குமிரிக்கிட்டு இருக்கீங்க. ஸோ அத்தனை பேருக்கு இது ஒரு சின்ன ஒரு ஆறுதல் தான். எங்கேயுமே பயப்படாதீங்க, உங்களுக்கு அந்த அளவுக்கு கடினமாக வர வாய்ப்பே இல்லை. அது எஸ்ஐயா இருந்தாலும் சரி, நீங்க படிங்க, உங்களுக்கு தெரிஞ்சதை படிங்க, முடிஞ்சதை படிங்க. அந்த வேலை உனக்குன்னு எழுதிருந்துச்சுன்னா, சொல்றது புரியுதா? உனக்குன்னு எழுதிருந்துச்சுன்னா அது உன்னை வந்து சேராம எங்கேயுமே என்ன ஆகாது, போகாது. கண்டிப்பா அது உன்னை வந்து சேரும் எங்க இருந்தாலும். இந்த யூனிவர்ஸ் அப்படிதாங்க, யாருக்கு என்ன இருக்கோ அதை இந்த கொண்டு வந்து சேர்க்க வேண்டியது இந்த பிரபஞ்சத்தினுடைய பொறுப்பு, உன் பொறுப்பு கிடையாது. நீ அதற்கான முயற்சியை மட்டும் தொடர்ந்து கொடுத்துக்கிட்டே இருந்தா போதும், எங்கேயுமே சலிப்பாகாம அது தானா அழைச்சிட்டு வந்து சேர்த்துரும். ஏன்னா நீ அது மேல உண்மையா காதல் வச்சிருக்க. அப்படி இருந்துச்சுன்னா அது கண்டிப்பா உன்னை வந்து சேரும். புரியுதா? அந்த காதல் உண்மைனா கண்டிப்பா அது உன்னை வந்து சேரும். ஸோ எந்த விதமான கவலையும் படாதீங்க. இப்போ நான் சொல்றதுதான், மறுபடியும் இந்த கொஸ்டினோட யாரும் எங்களை நோக்கி வராதீர்கள். இது உங்களுக்கு கிடையவே கிடையாது. அது வேறு, இது வேறு. முதல்ல அது புரிஞ்சுக்கோங்க. ஒருத்த மென்டல்ன்றதுனால ஊர்ல இருக்க எல்லாரும் மென்டல் பசங்க கிடையாது. அவங்க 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 குழந்தைங்களாம் நல்லா பார்த்துப்பாங்க. உங்க போர்டு பாருங்க, TNUSRB உங்களை நல்லா பார்த்துக்கும். புரியுதா? ஸோ உங்களை கஷ்டப்பட விடாது. வேகன்சியை குறைச்சு தரலாம், ஆனா உன்னை அந்த அளவுக்கு எக்ஸாம்ல போயிட்டு ஒரு மனசு வெறுத்து போற அளவுக்கு உன்னை பண்ணிடாது. புரியுதா? ஸோ அதனால நமக்கு இன்னும் நோட்டிபிகேஷனே வரல, அதுக்குள்ள என்ன Simran இதெல்லாம் டைலாக் கரெக்டாக தானே இருக்கு. அப்போ நம்மளுடைய வேலை என்ன? புக்கை எடுக்கிறோம், படிக்க தொடங்குறோம், அவ்வளோதான். படிக்கலாமா, ஆரம்பிக்கலாமா, அவ்வளோதான். ஸோ நாளைக்கு ஒரு வீடியோ வரும், எப்படி படிக்கிறதுக்கெல்லாம் என்னன்றதெல்லாம் எல்லாத்தையுமே போடுறோம். தொடர்ந்து கொஸ்டின் பேப்பர் அனலைசிஸ் கூட போடுறோம், ப்ரீவியஸ் கொஸ்டின் பேப்பர். தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க. மறக்காம வீடியோ லைக் பண்ணி உங்க ஃப்ரெண்ட்ஸுக்குமே ஷேர் பண்ணி வச்சுக்கோங்க. ஜிஎஸ் ஷார்ட்ஸ்லாம் போடுறோம், அதெல்லாம் மறக்காம பாருங்க. ஏன்னா அதெல்லாம் கரண்ட் அஃபேர் பாயிண்ட் ஆஃப் வியூல போடுறது. புரியுதா? ஸோ பாருங்க, இணைந்திருங்கள், தொடர்ந்து பயணிப்போம் முப்படை பயிற்சி மையத்துடன். நன்றி, வணக்கம்.